Hi, welcome back. நான் வந்து நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். பாசிப்பயிறு இட்லி, பாசிப்பயிறு தோசை. அதில் வந்து பயங்கர ப்ரோட்டீன் இருக்குது. நான் பர்ஸ்னலாக அதை நிறைய யூஸ் பண்ணிவிட்டு அது எனக்கு நிறைய பெனிஃபிட் கொடுத்தனால தான் வந்து பாசிப்பயிரை வச்சு என்னென்ன பண்ணலான்னு சொல்லி ஒவ்வொன்றா ட்ரை பண்ணுவேன். இன்றைக்கி வந்து பிஸ்கட் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். பாசிப்பயிரை நல்லா ஊற வச்சு முளை கட்டி காய வச்சு பவுடர் பண்ண பவுடர் வந்து 1 கப், 2 கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு, 1 கப் அளவுக்கு வந்து ப்ரௌன் சுகர், 1 கப் அளவுக்கு வந்து தேங்காய் துருவல், ஒரு கா டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு வந்து சால்ட்டு. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பாசிப்பயிறு மாவு எப்படி பண்ணணும்னா, நல்லா ஊற வச்சு முளைக்கட்டி நிழல்லே காய வச்சு மிக்சியில் பவுடர் பண்ணி நைஸாக வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி பிஸ்கட் வந்து பண்ணிக்கலாம். இல்லை முளைக்கட்டாமல் கூட நீங்கள் ஊற வச்சு காய வச்சு பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை கப் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் வந்து பிஸ்கட்டுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக ரீஃபைண்ட் ஆயில் இல்லை நெய், பட்டர் எது வேணாலும் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டேஸ்ட்டுக்காக வெண்ணிலா எசன்ஸ் வந்து லைட்டாக ஒரு 2 ட்ராப் அளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரை கப் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு மாவும் கொஞ்சம் பால் அதிகமாக எடுக்கும், கம்மியாக எடுக்கும். நீங்கள் மெஷர்மெண்ட்டில் ஃபுல்லாக அளக்குறீங்களா அப்படின்னு தெரியாதுல்ல. அதனால் வந்து நீங்கள் பால் அளந்து ஊற்றிக்கோங்க. பால் அது ஃபுல்லாக தேவைப்பட்டாலும் தேவைப்படும், இல்லை அதில் கொஞ்சம் மீதி இருந்தாலும் இருக்கும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து கையில் நல்லா ரவுண்ட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். அப்படியே முழுசாக உருண்டையாக வைக்காமல் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பிஸ்கட் ஷேப்க்கு வந்து வந்துடும். இதில் நீங்கள் மேலே டிசைன் போடணுன்னா ஒரு ஃபோக் வச்சு அப்படியே அமுத்திக்கலாம். இல்லை வந்து ஏதாவது ஒரு பாட்டில் மூடியை வச்சு அந்த மாதிரி டிசைன் வந்து போட்டுக்கலாம். எது வேணாலும் பண்ணிக்கலாம். டிசைன் வந்து உங்கள் இஷ்டம் தான். இல்லை கத்தி வச்சு கூட லைட்டாக லைட்டாக கோடு மாதிரி இழுத்து விட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா இதையும் வந்து நல்லா ரவுண்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வேண்டாம் அப்படின்னா ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு தேய்ச்சி அப்படியே வந்து கத்தியை வச்சு கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் இன்றைக்கி ஓடிஜியில் வைக்க போகிறேன். நீங்கள் குக்கரில் வைக்கிறீங்கன்னா பிளேட்டில் வந்து அடியில் எண்ணெய் தடவிட்டு அப்படியே வந்து வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம ஆல்ரெடி எல்லாம் பிஸ்கட் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். அதில் மேலே தேங்காய் துருவல் வந்து அப்படியே நல்லா கோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். 180 டிகிரி செல்சியஸில் ஆல்ரெடி ப்ரீ ஹீட் 10 மினிட்ஸ் பண்ணிவிட்டு 20 மினிட்ஸ் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். அடியில் இந்த அளவுக்கு லைட்டாக ப்ரௌன் ஆகும், பார்த்தாலே நமக்கு தெரியும் கலர் லைட்டாக மாறி இருக்கும். நீங்கள் வந்து குக்கரில் வைக்கிறீங்க இல்லை பாத்திரத்தில் அடுப்பில் வைக்கிறீங்க அப்படின்னா 10 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் வந்து மீடியம் ஃப்ளேமில் பண்ணிவிட்டு அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஒரு 25 மினிட்ஸ் வந்து வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் பிஸ்கட் வந்து உடச்சி காட்டுறேன். உள்ளே பாருங்கள் எப்படி லேயர் லேயராக சூப்பராக இருக்குதுன்னு.
நம்ம பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா அதிகமாக யூஸ் பண்ணல. பேக்கிங் பவுடர் மட்டும் கொஞ்சமாக ஒரு 2-3 பிஞ்ச் அளவுக்கு தான் ஆட் பண்ணோம். எல்லாமே ஹெல்தி தான். நம்ம ஒயிட் சுகர் ஆட் பண்ணல, மைதா ஆட் பண்ணல, எதுவுமே ஆட் பண்ணல. எல்லாம் கோதுமை மாவு, நம்ம வந்து பாசிப்பயிறு மாவு, ப்ரௌன் சுகர் இதுதான் வந்து ஆட் பண்ணோம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.